Welcome to Dev Kitchen Equipments. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் தொழில் செஞ்சு நீங்களும் தொழிலதிபர் ஆகலாம். அது எப்படின்றத நான் ஒவ்வொன்றையும் மிஷின் பக்கத்தில் போய் விளக்கம் காமிச்சு அதோட ப்ரைஸ் எவ்வளோ வரும், அதோட பட்ஜெட் எவ்வளோ வரும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், என்ன மாதிரிலாம் மிஷின் இருக்குன்றத நான் வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார், ஃபஸ்ட்டு வந்து மாவை மிக்ஸ் பண்ணுற டவுன் நீடர் வாங்கிக்கணும். நம்ம என்ன பண்ண போகிறோன்ற ஸ்நாக்ஸ் பாக்கு என்ன ரேஷியோ, என்ன பவுட்ரு, என்ன மாவு போடணும்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி மாவை பிழையிறதுக்கு டவுன் நீடர் வாங்கிக்கணும். டவுன் நீடரில் மாவை பிழைஞ்சு இந்த ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸிங் மிஷின் மூலமாக நமக்கு வந்து டை இருக்கும். நம்ம என்னென்ன சைஸில் வேணும், எப்படி எப்படி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சைஸு சைஸில் டை இருக்கும். அந்த டையை வந்து இதில் இன்செர்ட் பண்ணிவிட்டு நம்ம ஹைட்ராலிக்கில் அப் டவுன் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து பிதுக்கி கொடுக்கும். பிதுக்கி குடிச்சோடனே இந்த ஒரு வடச்சட்டியில் ஆயிலை ஊற்றி போ நல்லா கொதிக்க விட்டுட்டு அதில் நேராக விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டாச்சுங்களா? டவுன் ஹீட்டர் ஒன்று, புளியிற மிஷின் ஒன்று, ஒரு அடுப்பு ஒன்று, மூணாவதாக வந்து ஆயில் ட்ரையர். இந்த பொரிச்சதை தூக்கி இந்த ஆயில் ட்ரையரில் போட்டு நம்ம அந்த ஆயிலோட இருக்கும்ல அதெல்லாம் ஆயிலை ட்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு ஆயில் ட்ரையர். இந்த ஆயில் ட்ரையர் வாங்கிக்கிறீங்க. இதுக்கு அடுத்து வந்து நீங்கள் கவர்களை வாங்கி ஒரு பேக்கிங் மிஷின், சின்ன மிஷினாக வாங்கிக்கிட்டிங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாயில் வரும். அந்த மிஷினை வாங்கி நீங்கள் ஒட்டி ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு பேக்கரியிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் சேல் பண்ணலாம். நீங்களும் தொழில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் செஞ்சு ஃபேக்ட்ரியில் வந்து நீங்கள் ட்ரையல் எடுத்து கூட பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி, thank you.